திடீர் நெஞ்சுவலி. அந்த சீரியல் நடிகைக்கு நேர்ந்த அதிர்ச்சி சோகம். கண்ணீரில் சின்னத்திரை சீரியல் திரைப்பிரபலங்கள். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் Cinema ல சிகப்பு ரோஜாக்கள் அப்படிங்கிற திரைப்படத்துல கமலஹாசனுக்கு ஜோடியா 3 ஹீரோயின்ல ஒருத்தவங்களா அறிமுகமானவங்க நடிகை Vadivukkarasi. பார்க்கறதுக்கு கொஞ்சம் கருப்பா தான் இருப்பாங்க. ஆனா இவங்களுடைய குரல் வளம் பார்க்கறதுக்கு ரொம்ப போல்டா இருக்கும். இவங்க பேசினா ஆம்பளைங்களே பயப்படுற அளவுக்கு அவ்வளோ ஒரு கணீர் குரலோட பேசக்கூடிய திறமை வாய்ந்தவங்க நடிகை Vadivukkarasi. அப்படியாப்பட்ட Vadivukkarasi இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்து ஒரு 4-5 படங்கள்ல ஹீரோயினா நடிச்சாங்க. ஆனா அதன் பிறகு Vadivukkarasiக்கு ஹீரோயின் கதாபாத்திரம் அமையல. ஆனா வில்லி கதாபாத்திரம் கிடைச்சது. ஏன்னா அவங்களுடைய அந்த குரல் வளத்தினாலேயே ஸோ Vadivukkarasiயை வில்லியா நடிக்க வச்சாங்க. Vadivukkarasiயும் தனக்கு வாய்ப்பு கிடைச்சா போதும் அப்படின்னு அந்த வில்லி கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கவும் ஆரம்பிச்சாங்க Vadivukkarasi. அதன் பிறகு Vadivukkarasi நிறைய படங்கள்ல வில்லி கதாபாத்திரம் நடிச்சிருப்பாங்க. முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. சொல்லப்போனா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச அண்ணாமலை திரைப்படம், அருணாச்சலம் திரைப்படம் பார்த்திருப்பீங்க. அந்த அருணாச்சலம் திரைப்படத்துல ஒரு கூனி கதாபாத்திரத்துல Vadivukkarasi பயங்கரமா பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க. அப்படியாப்பட்ட அதே Vadivukkarasi நம்ம ரஜினிகாந்த் நடிச்ச சிவாஜி படத்துல ரஜினிகாந்துக்கு அம்மாவா நடிச்சிருப்பாங்க. இப்படி நிறைய பரிமாணங்கள்ல, நிறைய படங்கள்ல, நிறைய கதாநாயகர்களுக்கு வில்லியாவும் முக்கியமான கதாபாத்திரங்களையும் நடிச்சு தனது நடிப்பு திறமையை வெளிப்படுத்துறவங்க நடிகை Vadivukkarasi. அப்படியாப்பட்ட Vadivukkarasi தமிழ் Cinema ல கிடைச்ச வாய்ப்பெல்லாம் நடிச்சாலும் அவங்களுக்கு கொஞ்சம் வருடங்களுக்கு பிறகு சீரியல்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதையும் கொஞ்சம் கூட பொருட்படுத்திக்காம வெள்ளித்திரையா இருந்தா என்ன, சின்ன திரையா இருந்தா என்ன அப்படின்னு சின்ன திரையிலையும் களமிறங்கி சீரியல்களையும் நடிக்க ஆரம்பிச்சாங்க. சீரியல்களையும் அதே மாதிரி அந்த வில்லுத்தனத்துக்கு மிகவும் பெயர் போனவங்க Vadivukkarasi. சின்ன திரையில கிட்டத்தட்ட ஒரு 50 சீரியல்களுக்கு மேல நடிச்சிருப்பாங்க Vadivukkarasi. சின்னத்திரை சீரியல்களின் மூலமாகவும் மக்கள் மத்தியில தனக்குன்னு ஒரு நீங்காத அழிக்க முடியாத ஒரு பேரை சம்பாதிச்சாங்க Vadivukkarasi. இப்படியாப்பட்ட Vadivukkarasi திருமணமானதுக்கு பிறகு அவங்களுக்கு குழந்தைகள் வந்தது பிறகு திருமணத்துல அவங்களுக்கு நிறைய பிரச்சனை. அதனால Vadivukkarasi நிறைய மன உளைச்சலுக்கு உள்ளானாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல Vadivukkarasi ரொம்ப ஃபீல் பண்ணி தனிமையில உறைஞ்சு போனாங்களாம். அதன் பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டும் நடிச்சே ஆகணும் அப்படின்னு சின்னத்திரையில கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு சின்னத்திரையில முழுமையா கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க Vadivukkarasi. அதன் பிறகு சின்னத்திரையில தமிழில் கிடைச்ச வெற்றியை தொடர்ந்து தெலுங்குலையும் சில சீரியல்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு Vadivukkarasi கிடைச்சது. அங்கேயும் போய் Vadivukkarasi கிட்டத்தட்ட ஒரு 10-15 சீரியலுக்கு மேல நடிச்சிருப்பாங்க. இப்படி சின்னத்திரையிலும் சரி வெள்ளித்திரையிலும் சரி கிட்டத்தட்ட இவங்க நிறைய விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. வெள்ளித்திரையில 100 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க Vadivukkarasi.
இப்படியாப்பட்ட Vadivukkarasiக்கு வயது இப்போ 70 ஆகுது. ஆனா 70 வயசு ஆனாலுமே இன்னமும் அந்த கணீர் குரலோட தான் அவங்க ஓனாவே ரெக்கார்ட் பண்ணுவாங்களாம். அவங்களுடைய வாய்ஸை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க. அப்படி நேற்று தினம் ஒரு முக்கியமான சீரியல்ல Vadivukkarasi பயங்கர ஒரு எமோஷனல் சீன் நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு Vadivukkarasiக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. அவங்களால பேச முடியாம நெஞ்சு அப்படியே கையில பிடிச்சி அப்படியே பொத்துன்னு மயங்கி விழுந்திருக்காங்க. அதை பார்த்து ஷூட்டிங் ஸ்பாட் வந்த எல்லாருமே பயந்து போய் அவங்கள அங்கிருந்து தூக்கிக்கிட்டு பக்கத்துல இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு வந்து அனுமதிச்சிருக்காங்க. அப்படி அனுமதிக்கப்பட்ட Vadivukkarasiயை செக் பண்ணி பார்த்த மருத்துவர்கள் அவங்களுக்கு வயது கொஞ்சம் ஆயிடுச்சு, இந்த நேரத்துல அவங்கள போட்டு இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, அவங்க தொடர்ந்து ரெஸ்டே இல்லாம இப்படி ஸ்ட்ரெயின் பண்ணதன் காரணமாக தான் அவங்களுடைய இதயத்துக்கு போற அந்த ரத்த குழாயில பிளட் சர்க்குலேஷன் அதிகமா போயிருக்கு, அதனால தான் அவங்களுக்கு இந்த மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்கள இது மாதிரி எமோஷனல் சீன்லாம் நடிக்க வைக்காதீங்க, வச்சிங்கன்னா அதன் பிறகு நாம ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்கள காப்பாற்றுறதே கடினமாயிடும், அவங்க உயிருக்கு பெரிய ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் கைவிரிச்சிருக்காங்க. இந்த செய்தி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த அனைவருக்குமே உச்சக்கட்ட ஒரு அதிர்ச்சியையும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.